உட்கார்ந்து சாப்பிடுவார்கள், எதை எதை விரும்பி சாப்பிடுவார்கள், அவர்களுடைய தாடியில் இருந்த நரமுடி எத்தனை என்று ஒரு மனிதரை உலகத்தில் யாரும் கவனிக்க முடியாத அளவுக்கு நபிகள் நாயகத்தோடு பழக்கம் வைத்திருந்த தோழர்கள் அங்குலம் அங்குலமாக அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனித்து பதிவு செய்து பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகத்தை இன்னைக்கு ஓவியம் வரையில எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அனுமதி இருந்தால் அவங்களை பத்தி வர்ணனை வச்சு வரைஞ்சு கொள்ளலாம். மார்க்கத்தில் எங்களுக்கு அனுமதி இருக்குமேயானால் நபிகள் நாயகம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அப்படியே எங்களால் வரைஞ்சிட முடியும். எங்களுக்கு தடை இருக்கிற உருவ வழிபாடு வந்துடும், நபிகள் நாயகத்தை கடவுளாக்கி போடுவாங்க, அது வரக்கூடாது என்பதற்காக நாங்க என்ன செய்யறது இல்ல, அதை நபிகள் நாயகம் எங்களுக்கு தடுத்துட்டாங்க, முகமது நபியை தடுத்துட்டாங்க. அப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, முகமது நபியுடைய வரலாறு பாதுகாக்கப்பட்ட அளவுக்கு உலகத்தில் எந்த ஒரு மனிதனுடைய வரலாறும் பாதுகாக்கப்பட்டது இல்லை. உங்கள் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடியவருக்கு கருணாநிதியை பற்றி என்ன தெரியும்? அவர் மேடையில பேசுவது உங்களுக்கு தெரியும். அவர் ஒளி உலகத்தில் நடமாடும் போது காட்சிகள் வர அந்த மாதிரி சில காட்சிகள் தான் தெரியுமே தவிர அனைத்தும் தெரியுமா? அனைத்துமே தெரியாது. எந்த அளவுக்கு என்றால் சில பேர் தங்களுடைய தலையில் உள்ள தொப்பியை கூட கட்ட மாட்டாங்க, அவர் என்ன இருக்கும் தெரிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அப்படியெல்லாம் வாழ்ந்தவர்களாம் நீங்க உலகத்துல பார்த்திருக்கிறீங்க. ஆனா முகமது நபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒவ்வொரு செய்திகளும் எங்களுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கும் பொழுது அப்ப நாங்க ஃபாலோ பண்ணுவதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. இப்படிதான் சாப்பிட்டாங்க, நம்மளும் அப்படி சாப்பிடுவோம், இப்படிதான் தூங்குனாங்க, நம்மளும் அப்படி தூங்குவோம், மலஜலம் கழிக்கும் போது சில ஒழுங்குகளை கடைபிடிக்கணும், இப்படிதான் முகமது நபி கடைபிடிச்சாங்க என்று மலஜலம் கழிக்கிற ஒழுங்கு கூட எங்களுக்கு ரெக்கார்டு இருக்குங்க. வேற எந்த தலைவருக்காவது காந்திக்கு இருக்குமா? இயேசுநாதருக்கு இருக்குமா? புத்தருக்கு இருக்குமா? அறிஞர் அண்ணாவுக்கு இருக்குமா? நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் உள்ள எந்த தலைவருக்காவது இருக்குமானா இருக்காது. அவர் எப்படி பாத்ரூம் போடுறதுங்கிற ஒழுங்கு என்ன, அவர் எப்படி என்ன மாதிரியான மொத்தரை கையாளுவாரு, அதெல்லாம் இருக்காது. இப்படி நபிகள் நாயகத்தை மட்டும் நாங்கள் பின்பற்றுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவங்க மட்டும்தான் இறை தூதர், மற்றவங்க எல்லாம் இறை தூதர் இல்லைங்கிற காரணம் இல்லை. எல்லாரும் இறை தூதர் தான். முந்தைய இறை தூதர்களுடைய வேதங்களும் பாதுகாக்கப்படவில்லை, முந்தைய இறை தூதர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளும் பாதுகாக்கப்படவில்லை. ஆனால் முகமது நபியை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டு வந்த வேதமும் ரெக்கார்டில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இவர் என்ன செஞ்சாருங்கிறது ரெக்கார்டு இல்லாட்டி எப்படி ஃபாலோ பண்றது? இதனாலதான் நாங்கள் முகமது நபியை மட்டும் பின்பற்றுகிறோம். மாடுகளை எல்லாம் அறுத்து கொள்றீங்களே, உயிர்களை இப்படி கொல்லலாமா, இது சரியா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இது ஏன் Islam அதை அனுமதிச்சிருக்கிறது? சரி, இந்த உயிர்களை கொல்ற விஷயம் இருக்கு பாருங்களேன். இதை பொறுத்த வரைக்கும் எதுக்காக இந்த உயிர்களை கொல்லக்கூடாதுங்கிறாங்கன்னு சொன்னா, உயிர்களை வதை செய்யறோம், அது வதை தானே. கொலை செய்தல் என்பது பெரிய வதை, வேதனை. இந்த உயிர் வதை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் என்ன செய்யறோம், கொலை செய்யக்கூடாது, அந்த உயிர்களை கொல்லக்கூடாதுன்ற ஒரு தத்துவத்தை எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இது கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லது மாதிரி தெரியலாம்.
ஏன்னா அது கேட்கும்போது உயிர் வதை செய்யாத ஆட்கள், நாங்கெல்லாம் ஜீவகாருண்யம் உள்ளவங்க என்று சொல்லிக் கொள்வதற்கு இந்த வாதம் வந்து உதவலாம். ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு தத்துவமே கிடையாது, பொய்யான தத்துவம் இது. இது வந்து ஒரு வரட்டு தத்துவம். இது உலகத்துல யாருமே கடைபிடிக்காத ஒரு தத்துவம் தான். ஏன்? உயிரை கொல்லாமல் ஒரு மனுஷனும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் உயிரினங்களை கொல்பவனாகவோ உயிரினங்களை உட்கொள்பவனாகத்தான் இருக்கிறான். இதை வந்து நம்ம விளங்காம அந்த காலத்துல வேணா விளங்காம சொல்லியிருக்கலாம். இந்த நவீன காலத்துல வந்து நமக்கு எப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா நம்ம குடிக்கிற தண்ணி அதுல உயிரினம் இருக்கா இல்லையா? அந்த காலத்து மக்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த காலத்துல வந்து அதுக்குரிய ஆய்வு கண்ணாடியை வச்சு பாத்தீங்கன்னா, லென்ஸ் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, பூத கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு தெரியும். அந்த தண்ணிக்குள்ள ஏராளமான உயிர்கள் நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனாலதான் கொதிக்க வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றான். கொதிக்க வச்சாலும் அதை சூப்பு போட்டு தான் சாப்பிடுறோம். கொதிக்க வச்சதுனால வெளியேறாது, சித்து அதுலயே. அப்ப சுடுதண்ணியா நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த சின்ன சின்ன பாக்டீரியாக்களை நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்டு இருக்கிறீங்க, சூப்பு போட்டு சாப்பிட்டுருக்கீங்கன்னு வரும். பச்சை தண்ணியை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உயிரோடவே சாப்பிட்டீங்கன்னு வரும். அப்ப மனிதர்கள் வந்து தண்ணியை குடிச்சா கூட அவங்க உயிரினத்தை தான் குடிக்கிறாங்க. நல்லா விளங்கிக்கணும். தண்ணியை நீங்க குடிச்சா கூட அதுல உயிரினம் இருக்கிறது, அந்த உயிரினத்தை சேர்த்து தான் நம்ம குடிக்கிறோம். இது முதலாவது நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை. இரண்டாவது என்னன்னு கேட்டா, உயிரினா என்ன? நம்ம நினைக்கிறோம் ஆடு மாடு கழுதை குதிரைக்கு தான் உயிர் இருக்குதுன்னு நினைக்கிறோம். அதுக்கு மட்டும் உயிர் கிடையாது, தாவரங்களுக்கும் உயிர் இருக்குது. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு பிரகாரம் தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது. ஏன் உயிர் இருக்குங்கிறோம்? இந்த மைக்குக்கு உயிர் கிடையாது. ஏன் உயிர் கிடையாதுன்னு சொன்னா இது வளராது. ஒரு ஜான் மைக்கு அடுத்த வருஷம் பார்த்தா ஒன்றரை ஜான் இருக்குமா? இருக்காது. இது என்ன அளவுல வாங்கினோமோ அந்த அளவில் தான் இருக்கும். இது வளராது. இது குட்டி போடுமா? போன வருஷம் 2 மைக்கு வாங்கினேன், இப்போ 4 மைக்கு வச்சு குட்டி போட்டு 2 மைக்கு வச்சிருக்கேன் சொல்லுமா யாராவது? வாங்கின ரெண்டு ரெண்டா தான் இருக்குமே தவிர மூணா ஆகாது. அப்ப வந்து இது வளரவும் செய்யாது, இது இனவிருத்தியும் செய்யாது. இதுல ஆண் பெண் இருக்குதா? இது ஆண் மைக்கு இது பெண் மைக்குன்னு சொல்ல முடியுமா? சும்மா ஒரு அரை சொல்றதுக்கு சொல்லுவாங்க, இந்த கூட்டு சாகுல சொல்லுவாங்க, இது ஆண் கூட்டு பெண் கூட்டுன்னு சொல்லுவாங்க. அது இவங்க செஞ்சிருக்கிற வடிவமைப்புக்காக சொல்ற வார்த்தையை தவிர அதுல ஆணும் கிடையாது பொண்ணும் கிடையாது. அப்ப வந்து ஆண் பெண்ணுங்கிற மேட்டர்லாம் எவ்வளவு கிடையாது, உயிர் இல்லாட்டி அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஆனா தாவரத்துல என்ன இருக்குது? எல்லா தாவரங்களுமே அது இனவிருத்தி செய்யுது. ஒரே ஒரு வேப்பங்குட்டையை புதைச்சி வச்சீங்கன்னு சொன்னா அது முளைச்சு மரமாகி 1000 வேப்பங்குட்டை உற்பத்தியாக்கி அந்த 1000 வேப்பங்குட்டை கீழே விழுந்து அதுல ஒரு 50 வேப்ப மரம் முளைக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த வேப்ப மரத்துக்கு குட்டி தான் இது.
அந்த வேப்ப மரத்துடைய வாரிசு தானே இது. இன்னும் சொல்ல போனா வாழை மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கன்றையே விட்டுட்டு போகுது. வாழை அடி வாழைங்கிறாங்களா, வாழை அடி வாழையா வாழணுங்கிறாங்கல்ல, வாழை சாகும் போது இன்னொரு குட்டி வாழையை பெற்றுட்டு தான் போகுது. விளங்குதா? அதனாலதான் மனிதனை நல்ல வாழ்க்கை சொல்லும்போது எப்படி வாழ்த்துவாங்க? வாழை அடி வாழையாக வாழுங்க. வாழைக்கு எப்படி அடிவாழை இருக்குமோ வாரிசு இருக்குமோ அந்த மாதிரி வாரிசுகளை பற்றி என்ன செய்வீங்க? நீங்க வாழுங்கள் வாழ்த்துவதற்கு காரணமே என்ன? அந்த வாழை குட்டி போடுறதுனாலதான் அடிவாழை இருக்கிறது. அது மாதிரி இந்த தாவரங்களை ஆய்வு பண்ணி பார்த்தாலும் அதுல உயிர் இருக்குன்னு கண்டுகொள்ளலாம். அதே மாதிரி வந்து தாவரங்கள் ஆண் பெண் இருக்கா இல்லையா? இருக்கிறது. பூக்கள் தான் காய்களா மாறுது. எல்லா பூமா காய்க்குது. ஒரு மரத்துல எவ்வளவு பூ இருக்குதோ அவ்வளவு பூவும் காய்க்கிறது கிடையாது. அந்த பூக்கள்ல ஆண் பூ இருக்கும், பெண் பூ இருக்கும். பெண் பூ தான் காயா மாறும், பெண் பூ தான் கனியாக மாறும். ஆண் பூ வந்து மாறவே மாறாது. அதனுடைய வேலை என்ன? ஆண் பூவுல வந்து மகரந்த பொடி, நம்ம ஆண் உயிரணும்னு சொல்றோம்ல, இந்த உயிரணு மாதிரி ஆண் பூவுல மகரந்த பொடி இருக்கும். அந்த மகரந்த பொடியை போய் ஒரு வண்டு உட்கார்ந்து காலில் ஒட்டிக்கிட்டு வந்து பெண் பூவுல வந்து உட்காரும். அப்ப அந்த மகரந்த பொடி பெண் பூவுல பட்ட உடனே அந்த பூ வந்து காயாயிரும். இந்த ஆணு பெண்ணு சேருது, அதுக்காக போய் சேர முடியாததுனால ஒரு வண்டை துணையா வச்சுக்கிட்டு சேருதே தவிர, இப்ப செயற்கை முறையில ஊசி போட்டு பிள்ளை பெற வைக்கிறாங்க அந்த மெத்தட் வைங்களேன். செயற்கை முறையில மாடுகளுக்கும் சில நேரங்கள்ல மனிதர்களுக்கும் கருவுட்டல் பண்றான அந்த மெத்தேட்ல தான் இந்த பூக்கள் எல்லாம் காய்க்கிறது. எல்லா பெண் பூவும் காய்க்காது, ஆண் பூல ஒண்ணு கூட காய்க்காது. பெண் பூவுல எந்த பெண் பூ காய்க்கும்? எந்த பெண் பூவுக்கு வந்து மகரந்த பொடி கிடைக்கிறதோ, ஆண் பூவிலிருந்து அந்த மகரந்த தூள் கிடைக்கிறதோ படுகிறதோ அந்த பூக்கள் மட்டும்தான் காயாக மாறும். இது வண்டுகள் மூலமாகவும் அந்த பொடி பரவும். சில நேரத்தில் வேகமாக காத்தடிப்பதன் மூலமாக ஆண் பூவில உள்ள மகரந்த பொடிகள் பறந்து செதறி அப்படி இப்படி வரும்பொழுது சில பெண் பூக்களும் பற்றும். அப்ப அதன் மூலமாக அது என்ன செய்கிறது? எடுத்து செய்கிறது. அப்ப ஒரு தாவரம் கூட அதுல ஆண் இருக்குது, அதுல பெண் இருக்குது, ரெண்டு இணையுது. இணைஞ்ச பிறகு அது பெருக்கிறது, வளர்கிறது, குட்டி போடுகிறது, அடுத்த ஜெனரேஷன் உற்பத்தி ஆகிறதுன்னு சொல்லும் பொழுது அப்ப நம்ம கத்திரிக்காய் திங்கலாமா? அது உயிர் தானே. நம்ம கத்திரிக்காய் எப்ப அறுக்கிறோமோ அதுக்கு கட்ட முடியல, கட்ட முடியாத எத்தனை உயிரினங்கள் இருக்கதான் செய்கிறது. ஈய அறுத்தா கத்தவா செய்யுது, பழங்கு ஈய கொண்டா சத்தம் வரவா செய்யுது, ஆட்டை அறுத்தா சத்தம் வருது. அதனால சத்தம் வர்றதை வச்சுக்கிட்டு அது உயிர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுல வந்து உயிர் இருக்குன்னு விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி சொல்றாங்க, கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. எத்தனையோ தாவரங்கள் இருக்கிறது, அது வந்து உயிரினங்களை அடிச்சு கொல்லக்கூடிய தாவரமா இருக்கிறது. இப்படி பூ மாதிரி உட்கார்ந்துருக்குமா, ஒரு வண்டு வந்து அப்படி பொத்திருமா, ஒரு அமுக்கி நசுக்கி உறிஞ்சி குடிச்சிருமா. அப்ப அதுக்கு தெரிகிறது வண்டு வருது, இந்த இடத்துல பல்லி வருது, இந்த இடத்துல பூரா வருது, பாச்சா வருது, கரப்பா வருது, கரெக்டா கண்டுபிடிச்சு ஒரே அமுக்கு அமுக்கி சாப்பிடக்கூடிய தாவரங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்றான். சில தாவரங்களுக்கு தொட்டால சுருங்கிருமா, தொட்டால் சுருங்கிருந்தாங்க, தொட்டா சுருங்கின்னு கூட சொல்லுவாங்க. தொட்டா கரெக்டா தெரியுது, ஒரு குச்சினால தொட்டா சும்மா நிக்கணும், கைனால தொட்டா முடிக்கணும். அப்ப மனுஷன் தான் சொல்றான்னு கரெக்டா கண்டுபிடிக்கிறா இல்லையா?
அதுல உயிரினம் இருக்கத்தான் செய்கிறது, உயிர் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப உயிரினத்தை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொன்னீர்களே ஆனால், கொல்லக்கூடாதுன்னு சொல்வீர்களே ஆனால், அப்ப நம்ம மண்ணை தான் சாப்பிடணும். மண்ணை தவிர நீங்க எதை சாப்பிட்டாலும்